எவ்வளோ பெரிய காது ஓட்டையும் நிமிஷத்தில் சின்னதாக்கி பெரிய பெரிய வெயிட்டான kammal போடுறதுக்கு சின்ன ஊக்கு இருந்தால் போதும். அது எப்படின்னு இந்த வீடியோவில் போய் பார்க்கலாம். அது கூடவே உங்களோட கிச்சன் வேலைகளை, வீட்டு வேலைகளை ரொம்ப சுலபமாக முடிக்கக்கூடிய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸும் பார்க்கலாம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். Hello friends, welcome back to Nalini Manick Cooking. முதல் டிப்புக்கு நான் இந்த மாதிரி நகை கடையிலேருந்து வாங்கின purse தான் எடுத்திருக்கேன். நம்ம வீட்டில் இது போல் purse நிறையா கிடக்குங்க. இதை நம்ம அப்படியே போட்டு வச்சுருப்போம். எங்கேயா வெளியில் போனோன்னா காசு ஏதாவது எடுத்துகிட்டு போவோம். மிச்சப்படி இதை நம்ம சும்மாவே வச்சுருப்போம். இன்றைக்கி இதை நம்ம சூப்பராக ரீயூஸ் பண்ண போகிறோங்க. இந்த purse மேலே இந்த மாதிரி டபுள் சைடு டேப்பை ஒட்டி விட்டுருங்க. இந்த டபுள் சைடு டேப் ஒட்டுனா இந்த purse ஐ நம்ம வீட்டில் இருக்கிற சோஃபா, சேர்னு எங்கேனாலும் ஒட்டி விடலாங்க. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நான் எங்கள் வீட்டு சோஃபாவோட சைடில் தான் இதை ஒட்டி வச்சுக்க போகிறேன். இது எதுக்காக ஒட்டி வைக்கிறோன்னு பார்க்கலாம். இது நிறைய விஷயத்துக்காக இது போல் இடங்கள்ல நம்ம ஒட்டி வச்சுக்கலாம். இப்போ நான் எதுக்காக ஒட்டி வச்சுருக்கேன்னா, இந்த மாதிரி ஏசி ரிமோட்டு, டிவி ரிமோட்டெல்லாம் இதில் போட்டு வச்சுக்க போகிறேன். அடிக்கடி நம்ம வீட்டில் குழந்தைங்க இந்த ரிமோட் எங்கேயாவது எடுத்து வச்சுருவாங்க. நம்ம அடிக்கடி தேடுறதா இருக்கும். அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஒரு இடத்துல நம்ம ஆர்கனைஸ் பண்ணிட்டோன்னா நம்ம அடிக்கடி இதை தேடணுங்கிற அவசியம் இருக்காது. நம்மளும் உட்காந்த இடத்துலையே இதை அழகாக நம்ம இது போல் எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் சோஃபாக்கு பதிலாக சேர் இருந்தால் அதில் கூட வச்சுக்கலாங்க. நீங்கள் எந்த இடத்துல உட்காந்து நீங்கள் காய் கட் பண்ணுவீங்க, டிவி பார்ப்பீங்களோ அந்த இடத்துல இது போல் நீங்கள் purse ஐ ஒட்டி வச்சுக்கலாம். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த டிப்புக்கு இந்த மாதிரி ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வேஸ்ட்டான ஒரு டப்பா எடுத்துக்கோங்க. அதில் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. 3லேருந்து 4 கற்பூரத்தை பவுடர் பண்ணி சேர்த்துக்கோங்க. பொதுவாக வெயில் காலத்தில் அதிகமான பிரச்சனை இந்த ஈ தொல்லை இருந்துக்கிட்டே இருக்குங்க. இந்த ஈ நம்ம சாப்பிட்ற பொருளில், நம்ம சமைச்சு வைக்கிற இடத்துலன்னு அங்கங்கே இருந்து தொல்லை பண்ணோம். இதை தவிர்க்கிறதுக்கு இந்த ஐடியாவை ட்ரை பண்ணுங்கள். இப்போ இதில் ஒரு கால் டம்ளர்லேருந்து அரை டம்ளர் அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இப்போ நான் அடுத்து சேர்த்துருக்கிறது ஒரு 6-7 போல் கிராம்பு சேர்த்துருக்கேன். அந்த கிராம்பை இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா லேசாக தட்டிட்டு பவுடர் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இது போல் சேர்த்துட்டு இதை நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த தண்ணி நல்லா வாசனையாக இருக்கும். இந்த தண்ணியோட வாசனைக்கு உங்கள் வீட்டுக்குள்ளே ஈ தொல்லை சுத்தமாக இருக்காது. ஈ மட்டும் இல்லைங்க, கரப்பாம்பூச்சி கூட இந்த தண்ணியோட வாசனைக்கு கிச்சனுக்குள்ளே வராது. இதை நீங்கள் எப்படி யூஸ் பண்ணணும்னா, இதை நீங்கள் வீடு தொடச்சதுக்கப்புறம் இந்த தண்ணியை தெளித்து அதுக்கப்புறம் ஒரு வாட்டி மாப் போட்டு விட்டுருங்க. இதோட வாசனை அப்படியே நம்ம தரையில் டைல்ஸ்லாம் இருந்துக்கிட்டே இருக்கும். இதனால நம்ம வீட்டு தரையில் ஈ தொல்லை, கொசு தொல்லை, கரப்பாம்பூச்சி தொல்லை இருக்காது. உங்கள் கிச்சன் மேடையில், சமையல் பண்ணி வைக்கிற இடத்துல, இல்லை டைனிங் டேபிள் ஏரியா அப்படின்னு எங்கனாலும் இந்த தண்ணியை நீங்கள் தெளித்து விடும்போது அந்த இடத்துல ஈ தொல்லை சுத்தமாக இருக்காது. 100% ஒர்க் ஆகும். இந்த ஐடியா யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நினச்சிங்கன்னா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துடுங்க. அடுத்தது நம்ம வீட்டில் இந்த மாதிரி சிலிண்டர் வாங்கி வைப்போம். சில நேரம் ஜென்ட்ஸ் வெளியில் போயிட்டாங்கன்னா அந்த டைமில் தனியாக இருக்கிற லேடிஸாக இருக்கலாம், இல்லை கன்சீவாக இருக்க லேடிஸ், இல்லை வயசானவங்க, உடம்பு முடியாதவங்களால இந்த சிலிண்டரை தனியாக எடுத்துகிட்டு போகிறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். அதுவும் சில நேரம் இதை இழுத்துட்டு போகும்போது நம்மளோட டைல்ஸில் ஸ்க்ராட்ச் விழுந்துடும். சில நேரம் டைல்ஸே கூட உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த மாதிரி டைமில் நம்ம சிலிண்டரை சேஃபாக எடுத்துகிட்டு போகிறதுக்கு, ரொம்ப சுலபமாக இழுத்துட்டு போகிறதுக்கும் இந்த ரைஸ் பேக்கை யூஸ் பண்ணிக்க போகிறோங்க.
இந்த மாதிரி உங்கள் வீட்டில் ஒரு ரைஸ் பேக் இருந்ததுன்னா எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நல்லா பெரிய சைஸில் இருக்கிற கட்டப்பை, பாலித்தீன் கவர் எது இருந்தாலும் எடுத்துக்கோங்க. சிலிண்டரோட அடி பகுதியில் அந்த பையை வச்சு விட்டுறலாம். வச்சு விட்டுட்டு இப்போ இந்த சிலிண்டரை உங்கள் கைகள்னால நீங்கள் ஒரு கையால் இழுத்தாலே போதுங்க. ரொம்ப அழகாக இந்த சிலிண்டர் மூவ் ஆகிடும். இதை நம்ம ஒரு கையிலேயே அசால்ட்டாக இழுக்கலாங்க. ரொம்ப அழகாக நமக்கு வரும். அதே போல் நம்ம டைல்ஸில் எந்த வித மார்க்கும் வராது, கிராக் விழுகாது, டைல்ஸ் உடஞ்சி போகுங்கிற பயமும் இருக்காது. அதே மாதிரி நீங்கள் சிலிண்டரை வைக்கும்போது இது அடியில் வச்சுட்டிங்கன்னா சிலிண்டர்னால் வரக்கூடிய மார்க் கூட வராதுங்க. ஒரு ரைஸ் பேக்கை நீங்கள் இப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் தரை எப்பயுமே க்ளீனாக இருக்கும். அடுத்த டிப்பு, காது ஓட்டை பெருசாக இருக்குதா, வெயிட்டான பெரிய தோடு போட ஆசையாக இருக்குதா, காது பிஞ்சு போயிடுன்னு பயமாக இருக்குதா, அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ஏன் காதோட ஓட்டை பாருங்கள் எந்த அளவு பெருசாக இருக்குதுன்னு. சின்ன வயசில் காது குத்தும்போது சில நேரம் இந்த மாதிரி 2-3 இடத்துல குத்திடுவாங்க. இதனால கூட நம்மளோட காது ஓட்டை ரொம்ப பெருசாகிடும். சில பேர் பெரிய சைஸில் இருக்க தோடு போட்டு போட்டு காதோட ஓட்டை பெருசாகிடும். இது மாதிரி காது ஓட்டை பெருசாயிடுச்சா, தோடு போட்டிங்கன்னா அப்படியே தொங்கி போய் பார்க்கவே ஒரு மாதிரி இருக்குதா, அந்த ஓட்டை வெளியில் தெரிஞ்சு பார்க்கவே அசிங்கமாக இருக்குதா, அப்போ நான் இதை செய்யுங்க. நீங்கள் எங்கேயுமே போக வேண்டாம். வீட்டில் இருக்கிற ஒரே பொருள் போதும். ரொம்ப சுலபமாக இந்த பிரச்சனையை சரி பண்ணலாம். அதுவும் ஒரே நிமிஷத்துலங்க. சில பேர் இதுக்குன்னு டாக்டர்கிட்ட போய் ஸ்டிச்சஸ்லாம் போடுவாங்க. அப்படிலாம் தேவையே இல்லைங்க. ரொம்ப அழகாக சரி பண்ணலாம். இதுக்கு நான் எடுத்திருக்கிறது இந்த பொருட்கள் தான். முதல்ல நான் எடுத்திருக்கிறது நெத்தியில் வைக்கக்கூடிய பொட்டு. கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்க பொட்டு எடுத்துக்கோங்க. அந்த பொட்டோட நடு பகுதியில் இந்த மாதிரி ஒரு ஊக்கு வச்சு ஓட்டை போட்டுக்கோங்க. இந்த ஊக்கில் ஓட்டை போடும்போது சின்ன சைஸில் தான் அந்த ஓட்டை இருக்கும். நம்ம கம்மலோட அந்த காம்பு சைஸுக்கு இந்த ஓட்டையை கொஞ்சம் பெருசு பண்ணணும். அதுக்காக நான் யூஸ் பண்ண போகிறது காம்பஸ் தாங்க. நம்ம வீட்டில் இந்த மாதிரி குழந்தைங்களோட ஜாமெட்ரி பாக்ஸில் காம்பஸ் வச்சுருப்பாங்க. அந்த காம்பஸை எடுத்து இந்த ஓட்டையை கொஞ்சம் பெருசு படுத்திக்கோங்க. தோடோட காம்பு சைஸுக்கு அந்த ஓட்டையை பெருசு பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் உங்களோட தோடை போட்டு பாருங்கள். இந்த தோடை காதில் போட்டுட்டு திருகாணி மாட்டுறதுக்கு முன்னாடி அந்த திருகாணி போடக்கூடிய அந்த பின் சைடில் இந்த பொட்டை நீங்கள் உள்ளே மாட்டி விட்டுருங்க. பொட்டு ஒட்டுற பகுதி வழியாக இந்த காம்பு உள்ள இந்த பொட்டை நுழைச்சி விட்டுருங்க. அதுக்கப்புறம் தோடோட திருகாணியை போட்டு விட்டுருங்க. நம்ம எப்படி பட்டன் போடுவோமோ அதே போல் தாங்க. வெளிப்பக்கமாக பார்த்தீங்கன்னா அந்த பொட்டு நல்லாவே விசிபிளாக தெரியும். பார்க்க அந்தளவுக்கு வித்தியாசமாக இருக்காது. அந்த பொட்டோட ஓட்டையில் அந்த கம்மலோட தண்டு அப்படியே நமக்கு செட் ஆகிடும். அதனால காது ஓட்டை நமக்கு பெருசாகாது. பெரிய காது ஓட்டையாக இருந்தால் கூட இது போல் நம்ம போடும்போது வெளியில் அசிங்கமாக தெரியாது. கம்மலும் நமக்கு ஒரு மாதிரி தொங்கி போன மாதிரி ஆகாது. எவ்வளோ வெயிட்டான பெரிய தோடு போட்டாலும் உங்கள் காது ஓட்டை மேலும் மேலும் பெருசாகாமல் இருக்க இந்த ஐடியா ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்துன்னா உங்கள் ஃப்ரெண்ட் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. அடுத்த டிப்பு, இந்த மாதிரி கடாய் எடுத்திருக்கேன். கடாயை அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிக்கோங்க. அதில் அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க.
இப்போ நான் ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு கடலைப்பருப்பு, அரை ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, 6-7 வரமிளகா, 6-7 பல் பூண்டு சேர்த்துருக்கேன். ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை. இதெல்லாம் சேர்த்துட்டு நல்லா செவக்க வறுத்து எடுத்துக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் தாங்க ஆகும். இதை டக்குன்னு வறுத்து எடுத்துடலாம். இது நல்லா செவக்க வறுத்து எடுத்ததுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. வறுத்து வச்சிருக்க இந்த பொருட்கள் நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறோம். மிக்சி ஜாரில் இந்த பொருட்களை சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா நைஸாக அரைக்கிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்த இந்த விழுதை நம்ம ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். இது பார்க்குறதுக்கு இது போல தாங்க இருக்கும். ரொம்ப தண்ணியாக அரைச்சிடாதீங்க. நல்லா ஒரு துவையல் கன்சிஸ்டன்சியில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ ஒரு 3 தக்காளியை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. நல்லா கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. இந்த தக்காளியை அப்படியே ரஃப்பாக நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதை நல்லா அரைச்சி எடுத்ததுக்கப்புறம் ஒரு தாளிப்பு கொடுக்க போகிறோம். அதுக்கு அடுப்பில் கடாய் வச்சுக்கோங்க. ஒரு ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லா எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அரை ஸ்பூன் கடுகு சேர்த்துட்டு, கடுகு வெடிச்சதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் கருவேப்பிலை இலைகள் சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கண்ணாடி பதம் வர வரைக்கும் வெங்காயத்தை வதக்கிக்கோங்க. இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தக்காளி விழுதை இதில் சேர்த்துக்கலாம். இந்த தக்காளி விழுதை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இதில் தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாங்க. இப்போ நான் கொஞ்சமாக 1/4 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். தண்ணி சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க அந்த அரைச்சி எடுத்த அந்த பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இது நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கன்சிஸ்டன்சியை அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா கொதிக்க விடுங்க. நம்ம இதில் ஊற்றிருக்க அந்த எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு இந்த மாதிரி அந்த சட்னி நல்லா சுண்டி வரும். அந்த டைமில் அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாங்க. எப்பயும் ஒரே மாதிரி கார சட்னி, தக்காளி சட்னிலாம் செய்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி வித்தியாசமான சட்னி செஞ்சு பாருங்கள். இதோட டேஸ்ட்டு ரொம்ப சூப்பராக இருக்கும். இது idlydosa, சப்பாத்திக்கு சூப்பரான சைட் டிஷ்ங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இதே சட்னியை நீங்கள் அதிக அளவு செஞ்சு ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணி வச்சு பயன்படுத்தலாங்க. இது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப சிம்பிளான சட்னியும் கூட. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எங்கேயாவது வெளியூர் போயிடுவோம், அப்படி இல்லைனா எங்கேயாவது வெளியில் போகிற டைமில் நம்ம ஆப்பிள் கிடச்சதுன்னா அப்படியே கடித்து சாப்பிடுவோம். சில நேரம் அந்த ஆப்பிளை நிறையா பேருக்கு ஷேர் பண்ணணும் அப்படின்னா இந்த ஐடியா ட்ரை பண்ணுங்கள். கத்தி இல்லாத டைமில் உங்ககிட்ட ஊக்கு இருந்தால் போதும். இந்த ஆப்பிளை நீங்கள் எத்தனை துண்டுகளானாலும் கட் பண்ணலாம். நம்ம ஒரு ஆப்பிள் தான் வச்சுருப்போம். 2-3 பேர் சாப்பிடணுன்னா கடிச்சு கடிச்சு சாப்பிட்டா நல்லா இருக்காது. அந்த டைமில் நீங்கள் ஊக்கு வச்சு இந்த மாதிரி அந்த ஆப்பிளை கட் பண்ணலாங்க. கத்தி இல்லாமல் வெறும் ஊக்கு வச்சு கூட ஆப்பிளை இந்த மாதிரி பீஸ் பீஸாக கட் பண்ணலாம். கண்டிப்பாக இது என்னைக்காவது ஒரு நாள் தேவைப்படலாம், தெரிஞ்சு வச்சுக்கோங்க. இன்றைக்கி நான் சொன்ன ஐடியாக்கள் எல்லாம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நான் சொன்னதில் எந்த ஐடியா உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நிறைய பேர் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் மறுபடியும் உங்களை அடுத்து ஒரு சூப்பரான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.